Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சந்தோஷமா குஷியா இருக்கும்போது எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
குயில் நெஞ்சுக்கு ஒரு வஞ்சி கொடி நீதான்.
சார் அந்த ஜேசிபி காரன் இனிமேல்ட்டு வீட்டு பக்கம் வேலை செய்ய வர சொல்லாதீங்க. கொய்யாக்கா செடியில் இருக்கிற ஒரு கொய்யாக்கா கூட காணோம். பூஜை அமோகமா நடக்கணும்னு கையிலே மினி ஃபேன்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. அவங்கவுங்க முகத்துல என்ன ரியாக்ஷன்னே தெரியலங்க. இப்படி அசந்து போய் இடத்த பாக்குறாங்கன்னு தெரியலையே. பாதி நேரம் முடிஞ்ச பிறகு ஸ்கூலுக்கு கம்பிலாம் ஏறி குச்சி வர
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பா.
சார் பெட்ல பார்த்தாலே தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அங்க பாருங்க, ரெண்டு சேருக்கு நடுவில் சந்தில விட்டு தூங்கின்னு இருக்கிறாரு. போகும்போது நின்று நிதானமா பொறுமையா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. ஆனா அங்க நடந்த சம்பவம் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பொறுப்பே இல்லப்பா. இங்க பாருங்க ரோடு எப்படி வளைச்சு நெளிச்சு போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா? சார் கிருஷ்ணன் சார் என்ன லாரி டிக்கெட் விற்க வந்துட்டீங்க? எப்பயுமே நீங்க சப்பாத்தி இந்த பாட்டில தான் உருட்டுவீங்களா? அருமையான பூரி கட்டங்க. அவரு கொடுத்த ஹெல்மெட் என்ன பாதுகாக்குதோ இல்லையோ, நான் கஷ்டப்பட்டு அதை பாதுகாத்து கூட கூட்டு வரேன். சார் கமலுடன் மோது விமலுடன் மோதாதேன்னு பழமொழி சும்மாவா சொன்னாங்க?
உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி அகிலமெல்லாம் உன்னாட்சி.
நான் பரதநாட்டியம் மாதிரி ஆடி காமிச்சேன். அவர் அந்த பக்கம் போயிட்டு டிஸ்கோ டான்ஸ் மாதிரி ஆடுறாரு. உஜாலா கம்பெனியை பத்தி மட்டும் தானே கேள்விப்பட்டிருக்கிறீங்க. குஜாலான்னு ஒரு கம்பெனி புதுசா வந்துருக்குது.
பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங் தான்.
சார் தண்ணி பிடிக்கலாம் தான் போனேன். ஆனா நடுவையில ஒரு சிலந்தி காலை வளைச்சு நெளிச்சு நின்றுகிட்டு இருக்குதுங்க. 1 லட்ச ரூபா சேர்க்க போறேன்னு ஒரு உண்டியல் ஒன்று வாங்கினீங்களே, சேர்த்தீங்களா? 120 ரூபா சேர்த்தங்க. உண்டியல் விலை எவ்வளோ சார்? 250. என்ன பெரிய பயங்கரமான சுச்சுவேஷனா! இந்த மாதிரி இலை எடுக்கிற சுச்சுவேஷன் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கிறீங்களா? சார் அவர் தூங்கிட்டாரு, ஆனா அவரோட உள்ளுணர்வு அந்த வீடியோவை நிப்பாட்டாம பாத்துக்கிட்டு இருக்கு. இவர் இந்த மாதிரிலாம் ஆடுற ஆள் இல்லையேங்க, என்ன மண்டையில முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு?
சொல்லும் நீதான் ஆம்பள எந்தன் இதழ்கள்.
ஏமா சொல்லிட்டு கிள்ளிட்டு வாங்கம்மா, இப்படி இப்ப திடீர்னு வந்தா பதட்டமா இருக்குதா இல்லையாம்மா?
முதல்ல உக்காஞ்சி சாப்பிட்டு பார்த்தாரு, சாப்பிட முடியல. அப்புறம் படுத்துட்டு சாப்பிட்டு பார்த்தாரு, அப்பயும் சாப்பிட முடியல. என்ன அருமையா சப்பாத்தி சுட்டுருக்கிறீங்களே, இதெல்லாம் சாப்பிட்றாதீங்க சார், அப்படியே கொண்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியே கம்மு போட்டு ஓட்டிருங்க. இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா போய் படைச்சி சாமி பாட்டு பாட சொன்னா என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு பாருங்க. அடுத்த வாரம் கல்யாணம், அதை மாப்பிள்ளை சட்டை கொண்டு வந்து வச்சு அளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. லீவ் லெட்டர் எழுத சொன்னா அவர் ஒரு படி மேல போயிட்டு லைவ் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு.
நாங்காலி நாங்காலி.
சன்ஸ்கிரீனை வாழ்க்கையிலே மொத மொத யூஸ் பண்ணிருப்பார் போல, அதை ஃபேஸ் வாஷ் மாதிரி மூஞ்சி கழுவிக்கிட்டு இருக்கிறார். கீழே ஒரு 20 ரூபா கடந்தது, அது யாரோடதுன்ட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கன்னா அந்த 20 ரூபாயோட அப்பாவை வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, என் புள்ள தான் கொடுங்கன்னு. சார் ட்ரேடிங் பண்றது கஷ்டம் ரிஸ்க்னு சொன்னீங்களா, அங்க பாருங்க கால் மேல கால் போட்டு படுத்துன்னு பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு பொண்ணு செட் ஆகலாம் பரவாயில்லைங்க, நான் கரக்கா மாதிரி பாக்குற 9 பொண்ணு செட் ஆகலன்னா அதான் இப்படி போயிட்டாரு. சார் போட்டோகிராஃபர்ல கலக்குறீங்களே நீங்கன்னு சொல்லி முடிக்கல,
You're a very big director, but why are you becoming a photographer, sir? To both of them.
வீட்லயே டேக்கோ செஞ்சு தந்துருக்குறாங்க. அருமையான குடும்பம். உள்ள திறந்து பார்த்தா வெண்டைக்காய். ஏங்க இந்த ஆட்டம் ஆடுறதுக்காகவா அரை கிலோ கோதுமை வாங்கிட்டு வர சொன்னீங்க? கல்யாண மண்டபம் நீங்க காட்டுறதெல்லாம் இருக்கட்டும், என்ன தேட்டர் சீட்ல உட்காந்து கல்யாணத்தை பார்த்துன்னு இருக்கிறீங்க? மேடம் கொடுத்துருக்கிற டைமும் 10 செகண்ட் தாங்க, அதுக்குள்ள பேசி முடிங்க. சார் அவங்க சொல்ற ஜோகு கூட சிரிப்பு வராதுங்க, ஆனா இவங்க 3 பேர் சிரிப்பை கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணு கூடி குற்றாலம் மாதிரி இருக்கிற ஒரு அருவிக்கு கூட்டு போறேன்னு போனாங்க. மீந்து போன சிக்கனை நாயங்களுக்கு போடலான்ட்டு வர ஓவரா பேசிட்டாரு போல. சார் வீடு கட்டின்னு இந்த கொத்தனாரை காணாங்க பாத்தீங்களா, காம்பவுண்ட் வால் பாதியிலே நிக்குது. சார் பேண்ட் வைக்க சொன்னா ரைஸ் மில்ல கூட இவ்வளவு பெரிய பேண்ட் இருக்காதுங்க. அதை அப்படியே ரீக்ரியேட், எனக்கு தெரிஞ்சு அதை விட அழகாவே ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறார். அடுத்த வாட்டி ரெசியூம்ல ஸ்கில்ஸ்ல இதையும் எழுதிக்கிங்க, தூக்கத்தில் மருதாணியில் மீசை வரைவேன்னு. சார் திருட வந்தவங்க கேமராவை பார்த்தது இல்லாம டான்ஸ் வேற ஆடி காமிக்கிறாங்க சார். ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாங்க, அதுக்குன்னு வீடியோல இருந்து எடுத்து பாப்பாக்கு ஊட்டுறதா?
ரயில் மேல தானங்க போகுது, கீழே நீங்க தாராளமா போலாமே, நீங்க வேணா போய் பாருங்களேன். ஒரு மாடர்ன் செருப்பு ரேட்டு கம்மியா வாங்கி போட்டு மழை காலத்துல டென்ஷன் ஆகுதுங்க. பசங்க எல்லாரும் ட்ரெயின்ல ஒண்ணு கூடி ஒன்னா செல்ஃபி எடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கைத்தட்டல் வந்துச்சு. 9ஆம் மாசம் பிரெக்னன்சி போல அவங்க வந்து உட்காந்தாலே இவங்க கட்டப்பை தூக்கிட்டு ரெடி ஆயிடுறாங்க. சார் பயங்கரமான ஆளு, உங்க தைல டப்பாவை கம்மு பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிருக்கிறாங்க. போகும்போது நல்லா பல பல பலன்னு ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷா போனீங்களே மேடம்.
கிழிஞ்ச ரஃப் நோட்டு மாதிரி வெளியே வரீங்க.
கூட்டத்துல இருந்து அப்பப்ப தொலைஞ்சு ஓடிடுறாரு, அதை பலூன் கட்டி தொங்க விட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரே வாரத்துல வீடு காலி பண்ற அளவுக்கு அப்படி என்னதான் பண்ணீங்க ரூம்ல? தூங்கிட்டு இருக்க ஒரு பக்கத்துல லைட்டா அடிச்சா எந்திரிப்பாருன்னு பார்த்தா வாய்ப்பே கிடையாது போலங்க. சார் நீங்க செலிபிரிட்டி தானே அப்படிதான் சொல்றாங்க மக்களை. ஒரே ஒரு போட்டோ சார் கண்டிப்பா எடுத்துக்கலாம், கிட்ட வந்து இல்லைங்க. அப்படி இல்லை, என்ன மட்டும் எடுங்க சார். டீனேஜர் மெச்சூரிட்டி வரும்னு பார்த்தா கண்டிப்பா வராதுங்க. இவங்கெல்லாம் மீன் பொம்மையை தூக்கிட்டு வந்து தண்ணியில் விட்டு விளாடுறாங்க. பியர்டு இல்லாதப்பெல்லாம் நாங்க நார்மலா தான் இருப்போம். ஆனா பியர்டு வச்சு, சாரி ஃபில்டர் பியர்டு வச்சுட்டு வந்தோம்னு வச்சுங்க, அமுகிற பபிள்ஸ் ஃபுல்லா தீந்து போச்சாமா. உங்க கோவம் நியாயமானதுமா. பொண்ணு பார்க்க போகும்போது மணப்பெண்ணு மாப்பிள்ளை காலில் விழுந்திருக்கிறாங்க. அந்த ஒரு வாட்டி தான், அதுக்கப்புறம்லாம் சார் மெச்சூரிட்டி, கன்சிஸ்டன்சி, இந்த சைல்டிஷ்னஸ்ங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது அவங்க கிட்ட. எங்க ட்ரையல் ரூம்ல போயிட்டு பிரியாணியாங்க கிண்டுறாங்க. யாருங்க போனது இவ்வளவு நேரம் ஆகுது? இசை மழையில் நனைய தயாரா கைஸ்? கேஷுவலா வீடியோ எடுக்கிறோன்றதே தெரியாத மாதிரி பண்ணுங்கன்னா எவ்வளவு தெளிவா பண்றாங்க. பேசாம அந்த ஃப்ரேமை பிரிக்காமையே விட்டுருக்கலாம் தான் மாப்பிள்ளையோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். சார் லாரி, ட்ரக்கு இந்த மாதிரி பஸ் இருக்கிற பக்கம்லாம் இந்த கப்புள்ஸை விடாதீங்க சார். போனு மாட்டி வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையாங்க உங்களுக்கு.
உதடு சுகர் உடம்பு ஃபயர்.
இன்னும் படைச்சே முடிக்கல, அதுக்குள்ள ஒருத்தரம் வடையை தூக்கிட்டு ஓட வந்துட்டாங்க.
அவங்க கிச்சன்ல வேர்வை சிந்த உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா இவங்களுக்கு மோனிகாவாமா. அப்படி கண்ணை மறைச்சு கூட்டு வந்து சர்ப்ரைஸ்னு ஒரு கேக் ஒன்று வெட்டினாங்க பாருங்க. இதெல்லாம் சாதாரண ரைடு, இதெல்லாம் சின்ன பசங்க போவாங்கன்னு சொல்ல இதே சாதாரணமா? அப்ப இவர் எதுல போனாருங்க?
லெஜெண்ட்ஸ்னு வேற ரைடு இருக்கு.
வெளிநாட்டுக்கு போயிட்டு ரசம் ரசம் மோர் மோர் குழம்பு குழம்புன்னு சாப்பிட அங்க ஒருத்தர் நின்னுட்டாரு உத்து பாக்குறதுக்கு. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் டாடா.